எல்லாருக்கும் வணக்கம். Welcome to CreateO2. So இன்றைக்கி வந்து சப்போட்டா அண்டு ட்ராகன் அறுவடை பண்ணலாம். சப்போட்டா பார்த்திங்கன்னா நான் அந்த செடியிலே பழுக்க விட்டு தான் நான் வந்து எடுப்பேன். அப்பப்போ வந்து ஒரு ஒரு பழமாக அமுக்கி பார்ப்பேன். எது வந்து கொஞ்சம் அமுங்குதோ அதை நான் பறிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி நிறையா சப்போட்டா இருக்குது. ஒரு இப்போதைக்கு ஒரு கிட்டத்தட்ட 10 சப்போட்டா இருக்குது. எல்லாமே வந்து காயாக தான் இருக்குது. ஸோ 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி அமுக்கி பார்த்துட்டு கொஞ்சம் அமுங்குதுன்னா நான் வந்து பறிச்சிருவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ட்ராகன் பார்த்திங்கன்னா எங்களோட ட்ராகன் செடி ரொம்ப பெருசாக வளர்ந்துச்சு. ஸோ ஒரு மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளே போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். அங்கே பாருங்கள், அந்த செடியோடு சேர்ந்து இதுவும் ஒன்றா சேர்ந்து வளர்ந்து வர்றது. ஸோ நாங்கள் நிறையா ட்ராகன் பறிச்சிட்டோம். இதோட சேர்த்தா ஒரு 10 ட்ராகனுக்கு மேலே நாங்கள் பறிக்கிறோம். ஒரு 2 மாதமாக நிறையா ட்ராகன்ஸ் கொடுத்துட்ருக்கு எங்களுக்கு இந்த செடி. கிட்டத்தட்ட ஒரு 12 ட்ராகன் ஃப்ரூட் நாங்கள் பறிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு என்னென்னா அடிக்கடி உரம் கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா பழத்தோட சைஸ் ரொம்ப சின்னதாக ஆயிடுது. ஏன்னா ஃபஸ்ட்டு வர பழம் ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு வர 2-3 பழம் மட்டும் ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக சின்னதாக ஆகிடும். அதனால் இதுக்கு வந்து சத்து வந்து நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த பழத்தோட சைஸை மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இது என்கிட்ட இருக்கிறது வந்து ரெட்டு ட்ராகன் அண்டு எல்லோ இருக்குது. எல்லோ வந்து இன்னும் எனக்கு ஒரு காய் கூட வரலை. ஸோ எல்லோ இனிமேட் தான் வரும். இதெல்லாம் வந்து ரெட்டு ட்ராகன். இந்த ட்ராகன் செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 வயசு. ஸோ 4 வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ பழைய ட்ராகன் செடி இது. இது வந்து ட்ராகன் காயாக இருக்கும்போது க்ரீனாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட்டாக மாறிடும். நான் வந்து ரெட்டாக மாறினதுக்கப்புறம் தான் பறிக்கிறது. ஸோ இந்த மாதிரி ரெட்டாக மாறுறதுக்கு 1 வீக் ஆகிடுது. இந்த மார்க்கெட்டில் வர ட்ராகனுக்கு எல்லாமே வந்து கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஏன்னா சீக்கிரமாக பழுக்க வைக்க. ஏன்னா இது வந்து 1 வீக் நியர்லி 10 டேஸ் ஆகிடும் இந்த ட்ராகன் க்ரீன்லேருந்து ஃபுல் ரெட்டாக மாறுறதுக்கு. ஸோ வெரி ஸ்லோ ப்ராசஸ் தான். ஆனால் நம்ம மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கெமிக்கலை அடித்து வச்சுருக்காங்க சீக்கிரமாக பழுக்கணும் அப்படின்றதுக்காக. இந்த பூ பார்த்திங்களா, இது வந்து எல்லோ ட்ராகனோட பூன்னு ஒரு கெஸ்ஸில் இருக்கிறேன். ஸோ பார்க்கலாம், நான் வந்து இந்த வாட்டி எல்லோ ட்ராகன் வருதான்ட்டு நான் வந்தால் கண்டிப்பாக வீடியோ போட்டு ஷேர் பண்ணுறேன்.
இதுதான் எங்களோட ட்ராகனோட செடி இது. ஸோ இன்றைக்கி வந்து 4 ட்ராகன் பறிச்சிருக்கேன் நான். ஸோ பறிக்கும் போது எடுக்க முடியல, நான் ஒரு கையில் கேமரா இருக்குது, ஒரு கையில் என்னால் பறிக்க முடியல. கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது. ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் முடிஞ்சால் ட்ராகன் செடி வளர்த்து பாருங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.